இந்த மாதிரியான கலப்பை நம்ம பார்த்துருக்க வாய்ப்பே இல்லைங்க. எவ்வளோ பிரமாதமாக இந்த கலப்பையை பயன்படுத்தி நிலத்தையும் உழுதுட்டு சேம் டைமில் ஸ்டபிள்ஸையும் வந்து ரிமூவ் பண்ணிட்டே போகிறாங்கன்னு பாருங்களேன். வேறு லெவலில் இருக்க பாருங்க. வரப்பு போடுறதுக்கு இப்படி ஒரு மிஷினாங்க. எவ்வளோ பிரமாதமாக வந்து வரப்பு போட்டே போகுதுன்னு பாருங்களேன். நார்மலாக நம்ம மண்வெட்டி வச்சு போட்டாலும் இவ்வளோ பெருசாக வரப்பு போட முடியாது போலங்க. எவ்வளோ சூப்பராக வேகமாக போட்டே போகுதுன்னு பாருங்களேன். வீடியோவில் பாருங்கள், இஞ்சியை எவ்வளோ பிரமாதமாக பாத்திகளுக்கு இடையில வச்சுட்டு இந்த ரோட்டரி டில்லர் மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக மண்ணை மூடி பிளான்டிங் பண்ணிட்டே வராங்கன்னு வேறு லெவலில் இருக்குல்லங்க. எப்படிலாம் யோசிச்சு விவசாயம் செய்கிறாங்கன்னு பாருங்களாங்க. கலப்பையில் உக்காந்துட்டு உருளைக்கிழங்க போட்டு எவ்வளோ அழகாக மண் அணைச்சிட்டே வராங்கன்னு பாருங்களேன். வேற லெவல் ஐடியாங்க. உருளைக்கிழங்கு அறுவடை பண்ணுறதுக்கு சூப்பரான கலப்பைங்க இது. இதை பயன்படுத்தி நிலத்தில் உழுகும் போது எவ்வளோ அழகாக மண்ணுக்கடியில் இருக்க உருளைக்கிழங்குலாம் வெளியே தள்ளி விடுதுன்னு பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல. வீடியோவில் பாருங்களேன், துலிப் ஃப்ளவர்ஸ்லாம் எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினை பயன்படுத்தி கட் பண்ணி கொண்டு போகிறாங்கன்ட்டு. உண்மையில வேற லெவலில் இருக்குல்லங்க. எவ்வளோ அழகாக ஒரே டைமில் மொத்தமாக கட் பண்ணிட்டே போகுதுன்னு பாருங்களேன். முளைக்காமல் இருக்கிறதுக்கு போட்ட மல்ச்சிங் ஷீட்டை கிராப்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினை பயன்படுத்தி ரிமூவ் பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். நார்மலாக பண்ணுறத விட இந்த மிஷின் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அடாடா, வேற லெவல் ஐடியாங்க இது. இப்போ வெயில்கள் ஆரம்பிச்சிச்சு, நிலத்தை போய் நடவு பண்ணோம்னா வேத்து ஊற்றுன்ட்டு எவ்வளோ பிரமாதமாக சோலாரை முதுகிலே கட்டிட்டு அதை எனர்ஜி பயன்படுத்தி ஃபேனும் கட்டிட்டு எவ்வளோ சூப்பராக வேலை பார்க்குறாருன்னு பாருங்களேன், வேத்து ஊற்றாம. அடாடா, வெயில் படாமல் களை வெட்டுறதுக்கு சூப்பரான ஐடியாங்க இது. எவ்வளோ பிரமாதமாக வாட்டர் கேனை கட் பண்ணிட்டு கொடையை வந்து உள்ளே இன்செர்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, தலையில ஹெல்மெட் மாதிரி கவுத்துக்கிட்டு எவ்வளோ சூப்பராக களை வெட்டுறாருங்க. இந்த மிஷினோட பேர் உட்சிஃபாருங்க. இதை பயன்படுத்தி நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய தென்னை மட்டை கட்டைகள்லாம் ஈஸியாக கட் பண்ணி அரைச்சிக்கலாங்க. இதை வந்து நம்ம எருவாகவும் வந்து பயன்படுத்திக்கலாம். சூப்பராக இருக்குல்லங்க இந்த மிஷின். மக்காச்சோளத்தை உடைக்கிறதுக்கு எவ்வளோ பிரமாதமாக ஒரு டூலை ரெடி பண்ணியிருக்காங்கன்னு பாருங்களாங்க. இந்த டூலில் மக்காச்சோளத்தை வச்சு நம்ம கட்டையை வச்சு அடிக்கிறது மூலமாக சுலபமாக வந்து உடச்சிக்கலாங்க. வேற லெவலில் இருக்குல்ல. இந்த வீடியோவில் பாருங்க, பேடி டிரான்ஸ்பிளான்டர் மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக நெல் நடவு பண்ணிட்டே வராங்கன்னு. இந்த மிஷின் பார்க்கறதுக்கு ரொம்ப சின்னதாகவும் சிம்பிளாகவும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஈஸியாகவும் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்குது. நம்ம ஊரில் இருக்கிறதுக்கு இதுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்களேன். செடிகளுக்கு மருந்தடிக்கிறதுக்கு சூப்பரான கேஜெட்டுங்க இது. இந்த கேஜெட்டை நம்ம வாட்டர் கேன்லேயே அட்டாச் பண்ணிட்டு சுலபமாக நம்ம வீட்டில் இருக்கிற செடிகள்லாம் ஈஸியாக அடிச்சுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த அளவுக்கு தூரமாகவும் எவ்வளோ புகையாகவும் வந்து ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு பாருங்களேன். வேறு லெவல் இல்லைங்க. மருந்து அடிக்கிறதுக்கு சூப்பரான ஸ்ப்ரே நேச்சுரலுங்க இது. இதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக மிளகா செடிக்கு மருந்து அடிச்சுட்டு வராங்கன்னு பாருங்களேன். எந்த அளவுக்கு ஈவனாகவும் ஸ்ப்ரெட் ஆகுது. உண்மையிலே சூப்பரான எக்யூப்மெண்ட்டுங்க இது. ஆனால் டெக்னாலஜி எந்த அளவுக்கு டெவலப் ஆயிடுச்சு பாருங்களாங்க. ட்ரோனை பயன்படுத்தி உரம் போட்டு பார்த்துருப்போம், மருந்து அடிச்சு பார்த்துருப்போங்க. இந்த வீடியோவில் பாருங்களேன், மரத்தையே கட் பண்ணுறதுக்கு எப்படிலாம் யூஸ் பண்ணுறாங்கன்னு. வேற லெவலுங்க. நம்ம ஊர்லலாம் கொக்குங்களை விரட்டுறதுக்கு ஒரு ஆள் தகரத்தை கை வச்சு குச்சி வச்சு அடிச்சுட்டு இருப்பாங்க. அது கொஞ்ச நேரத்தில் போயிடும், திரும்பி வந்துடும். அந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக காத்தடிச்சாவே ஆட்டோமேட்டிக்காகவே சத்தம் எழுப்புற மாதிரி எவ்வளோ சூப்பராக இன்னோவேட்டிவாக ஒரு கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு வேற லெவலில் இருக்குல்ல. அட, மக்காச்சோளத்தை உடைக்கிறதுக்கு இப்படி ஒரு மிஷினாங்க. அந்த மிஷினில் பாருங்க, மக்காச்சோளத்தை எடுத்து வச்சு சுற்றுறது மூலமாகவே எவ்வளோ சூப்பராக மக்காச்சோளம் தனியாக உடச்சி எடுக்கிறாங்கன்ட்டு சூப்பராக இருக்குல்லங்க. இந்த மிஷினோட பேர் கிரைன் எக்ஸ்ட்ராக்ஷன் டூலுங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக கோதுமை செடியிலிருந்து வெறும் விதைகளை மட்டும் தனியாக பிரிச்சு எடுக்கிறாங்கன்னு பாருங்களேன். இதை வந்து வீட்டு ப்ரொடெக்ஷன் டெக்னாலஜிக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குல்லங்க. ஆல்மட்டிலேருந்து அறுவடை பண்ண ஃப்ரூட்ஸ் எல்லாம் மேலேருந்து கீழே கொண்டு வந்து வண்டிக்கு லோடு எடுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும்னு எவ்வளோ பிரமாதமாக சர்க்கா மரமாக ரெடி பண்ணி எவ்வளோ சூப்பராக வண்டிக்கு லோடு எடுத்துறான்னு பாருங்களேன். அது மட்டும் இல்லாமல் டேரெக்டாக போய் பழம் விழுந்துச்சுன்னா சதறி விட்டு எவ்வளோ சூப்பராக டயரை வச்சு தடுத்து எவ்வளோ அழகாக ஏற்றுறாங்கன்னு பாருங்கள். வேறு லெவல் ஐடியாங்க. நெல்வாயில் கதிர் வந்ததுக்கப்புறம் உள்ளே இறங்கி மருந்து அடிக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலைங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே எக்யூப்மெண்ட் இருந்துச்சுன்னா போதும், ஈஸியாக அட்டாச் பண்ணி நம்ம ரொம்ப தூரத்துக்கு மருந்து அடிச்சுக்கலாங்க. எவ்வளோ சூப்பராக அடிச்சுட்டு வராருன்னு பாருங்களேன்.
நம்மள தாங்க நெல் அறுவடை பண்ணணும், மொத்த பயிருமே கட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக டூலை பயன்படுத்தி வெறும் நெல் கதிரை மட்டும் கட் பண்ணுறாங்கன்னு சூப்பராக இருக்குல்லங்க.
இந்த மாதிரியான ஒரு டூல் இருந்துச்சுன்னா போதுங்க. இதை பயன்படுத்தி நம்ம சுலபமாக மண்ணும் வெட்டிக்கலாம், களையை ரிமூவ் பண்ணிக்கலாங்க. எவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். விவசாயத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டூலுங்க இது.
இந்த மிஷினோட பேர் பேக் பேக் ஃபெர்டிலைசர் அப்ளிகேட்டருங்க. இந்த பேக்கில் உரத்தை மட்டும் கொட்டிட்டா போதுங்க, நம்ம ஈஸியாக வந்து செடிகளுக்கு உரம் போட்டுக்கலாம். எவ்வளோ அழகாக நின்னபடியே போட்டே வராங்கன்னு பாருங்களேன். நார்மலாக போனோம்னா பக்கெட் எடுத்துமே கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். இனிமேல் அந்த வேலையே இல்லைங்க. வேறு லெவல் இருக்குல்ல.
இப்போதாங்க செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்குலாம் மிஷின்ஸு டெக்னாலஜிலாம் வந்துருச்சு. ஆனால் அந்த காலத்துலலாம் எவ்வளோ பிரமாதமாக ஒரு மட்டையை வச்சு வாய்க்கால் இருக்கிற தண்ணியை செடிகளுக்கு எப்படி பாய்ச்சுறாங்கன்னு பாருங்களேன். சூப்பராக இருக்குல்லங்க. இந்த வீடியோவில் பாருங்களாங்க, எவ்வளோ பிரமாதமாக கலப்பையிலே வந்து கட்டில் அட்டாச் பண்ணிட்டு ஜேசிபி வச்சு மண்ணை தள்ளுற மாதிரி எவ்வளோ சூப்பராக இதை வச்சு மண்ணை தள்ளி ஓரம் கட்டுறாங்கன்னு வேற லெவல் ஐடியாங்க. கேஜெட்டோட பேர் ஆட்டோமேட்டிக் ரொட்டேட்டிங் ஸ்ப்ரிங்க்லருங்க. இதை மட்டும் நம்ம ட்ரிப்பில் அட்டாச் பண்ணிட்டா போதுங்க, நம்ம பயிர்களுக்கு சுலபமாக 360 டிகிரியில் ஈஸியாக தண்ணி வந்து பாய்ச்சிக்கலாங்க. சூப்பராக இருக்குல்லங்க.
இந்த காலத்தில் இரிகேஷன் சிஸ்டம் இந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. ஆனால் அப்போலாம் வந்து மாடை பயன்படுத்தி தண்ணி அடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக டிராக்டரே பயன்படுத்தி தண்ணி அடிக்கிறாங்கன்னு வேறு லெவல் ஐடியாங்க இது.
விதைகளை நடுறதுக்கு தேவையான குழி எடுக்கிறதுக்கும் மண் அணைக்கிறதுக்கும் சூப்பரான டூலுங்க இது. இந்த டூலை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக குழி எடுத்து விதையிலையும் போட்டு மண்ணை அணைச்சிட்டே வராங்கன்னு பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல. நம்ம வயலில் வரக்கூடிய பூச்சிகளை இயற்கை முறையில் கட்டுப்படுத்துறதுக்கு சூப்பரான மெத்தடுங்க இது. இதோட பேர் எல்லோ ஸ்டிக்கி ட்ராப். இந்த அட்டையை எவ்வளோ சூப்பராக ஒரு குச்சியில் கம்பி வச்சு கட்டிட்டு நட்டு விட்றாங்கன்னு பாருங்க. அது மூலமாக வந்து நம்ம வயலில் வரக்கூடிய பூச்சிகள்லாம் ஈஸியாக வந்து ஒட்டிக்குங்க. சூப்பராக இருக்குல்ல.
இந்த வீடியோவில் பாருங்களாங்க, எவ்வளோ பிரமாதமாக சைனீஸ் கேபேஜை தோட்டத்திலே அறுவடை பண்ணி அங்கேயே வாஷ் பண்ணி எவ்வளோ அழகாக பேக்கிங் பண்ணுறாங்கன்ட்டு வேறு லெவலுங்க.
இது என்னங்க, நம்ம ஊரெல்லாம் கஷ்டப்பட்டு மண்வெட்டியை பிடிச்சி பாத்தி போட்டுட்டு இருப்போங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ சுலபமாக ஜேசிபி வச்சு பாத்தி போடுறாங்கன்னு வேற லெவல் ஐடியாங்க.
நிலத்தை உழுகிறதுக்கு சூப்பரான ஐடியாங்க இது. எவ்வளோ பிரமாதமாக ஒரு கலப்பையை தள்ளுவண்டி மாதிரி இருக்கிற அட்டாச் பண்ணிவிட்டு எவ்வளோ அழகாக வந்து நின்னபடியே நிலத்தை உழுதுகிட்டே போகிறாங்கன்னு பாருங்களேன். வேறு லெவலில்.
செடிகளுக்கு மண் அணைக்கிறதுக்கு சூப்பரான ஐடியாங்க அது. எவ்வளோ பிரமாதமாக ஒரு வாட்டர் can மேல் பக்கத்தை கட் பண்ணிவிட்டு அது குச்சி வச்சு அட்டாச் பண்ணிவிட்டு அது வச்சு மூடுறது மூலமாக சுலபமாக மண்ணை போட்டு வராங்கன்னு பாருங்களேன். நார்மலாக மண்ணை போடும்போது சில பேர் வந்து மொத்த செடியுமே மூடிடுவாங்க. சில டைமில் வந்து செடிக்கு பாதிப்பு வரும். இந்த மாதிரி பண்ணும்போது அந்த பிரச்சனையே இருக்காதுங்க. செடிகளை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான டூலுங்க இது. நம்ம நார்மலாக கையில் போடணும்னா சில டைமில் வேர் அறுந்துருங்க. அந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி டூலை பயன்படுத்தும் சுலபமாக டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிக்கலாங்க. நம்ம ஊர்லலாம் வெங்காயம் நத்தை நடவு பண்ணோம்னா கீழே குனிஞ்சபடி கஷ்டப்பட்டு கையில தாங்க நடவு பண்ணிட்டு இருப்போம். அந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக அந்த பிளான்டிங் மிஷினை பயன்படுத்தி கஷ்டமே இல்லாமல் உட்காந்தபடி எவ்வளோ அழகாக நடவு பண்ணிட்டே வராங்கன்னு எந்த அளவுக்கு டெக்னாலஜி டெவலப் ஆகிட்டே இருக்குன்னு பாருங்க.